அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil DTH info channel. Tata Play வந்து ரீஇன்ஸ்டாலேஷன், ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது டெக்னீஷியன் கிடைக்காத பட்சத்துக்கு நாங்களே இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கணும் ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா எந்தெந்த மாதிரியானலாம் பண்ணணும், எந்த மாதிரி ஆப்ஷன் வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றது ஒரு சில வீடியோ இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்ம போட்டிருக்கிறது வந்து ஓரளவுக்கு டெக்னீஷியனே கிடைக்கல எனக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு பெட்டராக தான் சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம இந்த டாடா பிளேயை தான் வந்து ரீலொகேஷன் பண்ண போகிறோம். ரீலொகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சுவிட்ச் வச்சு எல்லாமே கீழே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் மேலே வரணும். ரீலொகேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 10ஆம் நம்பர் டீ ஸ்பானர் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா 10ஆம் நம்பர் நார்மல் ஸ்பானர் இருந்துச்சுன்னா நார்மல் ஸ்பானரே போதுமானது. மேலே ரீலொகேஷன் பண்ண வர்றதுக்கு முன்னாடி சுவிட்ச் வச்சு எல்லாமே ஆஃப் பண்ணிடணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டிஷ்ஷோட எல்என்பி வயரை வந்து ரிமூவ் பண்ணணும். இங்கெல்லாம் கெட்டியிருப்பாங்க. கெட்டியிருந்தாங்கன்னா முதல்ல அதையெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து விடணும். கட் பண்ணுறது மீன்ஸ் அந்த டேக் போட்டிருப்பாங்க, இல்லை அப்படின்னா விழுந்திருக்கும். இந்த மாதிரி ரொம்ப நாளாக ஆயிடுச்சுன்னா விழுந்துடும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதை மட்டும் கழட்டணும். மேலே இருக்கிற பின்னு, மேலே இருக்கிற ஸ்க்ரூ இதெல்லாம் கழட்டக்கூடாது. இதை மட்டும் கழட்டிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்களே ரீலொகேஷன் பண்ண போகிறதுனால, ரீஇன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறதுனால வந்து உங்களுக்கு இந்த அலைன்மெண்ட்லாம் தெரியாது, டெக்னீஷியன்லாம் தேவைப்படுவாங்க அப்படின்னா. அதனால் இங்கெல்லாம் கை வைக்காதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பின்னு பக்காவாக கரெக்டிடணும். ஸோ கழட்டி முடிச்சுட்டு இந்த கேபிளை வந்து தனியாக எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கழட்ட வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த 3 போல்டு நட்டு தான். இந்த 3 நட்டையுமே வந்து நல்லா கழட்டணும். ஸோ 10ஆம் நம்பர் ஸ்பானர் வச்சு கழட்டிக்கலாம். நான் வந்து டீ ஸ்பானர் இருக்கிறதுனால டீ ஸ்பானர் வச்சு நல்லா ஃபுல்லாக லோட் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே லூஸ் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லூஸ் ஆயிடுச்சு. டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆடும், தெரியுங்களா? இந்த மாதிரி ஆடும். அப்படி ஆடினதுக்கப்புறம் நம்ம டிஷ்ஷை அப்படியே மேலே தூக்கிடலாம். அப்படியே இதை அப்படியே வச்சு மேலே தூக்கிடலாம். அப்படி வரல அப்படின்னா இந்த காலர் போல்டு இங்கிட்டும் இங்கிட்டும் இருக்கும், 2 காலர் போல்டு. இந்த 2 போல்டையுமே வந்து பார்த்திங்கன்னா கலட்டணும். ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னாலும் மேலே டிஷ்ஷு வராது. ஸோ லைட்டாக கலட்டினீங்கன்னா இந்த டிஷ்ஷு வந்து நல்லா கவுந்துரும் கீழே. ஓகே, ஏன்னா இந்த போல்டு டைட்டாக இருக்கிறதுனால வராது. ஸோ இது நல்லா கழட்டி விட்டுட்டிங்கன்னா லூஸாக நல்லா கொட கொடன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிஷ்ஷை அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி மூவ் பண்ணி அப்படியே டிஷ்ஷு வெளியே வந்துடும். அவ்வளோதான்.
வேறு எதையுமே கழட்டக்கூடாது. இந்த போல்ட்டெல்லாம் கழட்டக்கூடாது. நம்ம தேவைப்பட்டால் கழட்டிக்கலாம். பட் ஆனால் அலைன்மெண்ட் போகும்போது லைட்டாக கழட்டுறது மாதிரி வரும், அப்போதைக்கு நம்ம கழட்டிக்கலாம். இங்கிட்டு ஒன்று இருக்கும், இந்தாண்ட ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரெண்டு போல்ட்டையுமே நம்ம அலைன் பண்ணும் போது கழட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் பைப்பு. பேஸ் பைப்பு வந்து இங்கே எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. பேஸ் பைப்புன்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ பேஸ் பைப்பில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கழட்ட வேண்டியது இந்த ரெண்டு போல்ட்டு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு போல்ட்டு போட்டிருப்பாங்க. 10ஆம் நம்பர் ஸ்பானரை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். டீ ஸ்பானர் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை கழட்டுறதுக்கு. சப்போஸ் ஆணி வச்சு அடிச்சிருக்கிறாங்க, இதை விட்டுட்டு இதை மட்டும் கழட்டிட்டு போகிறேன்னு சொல்லி கழட்டிட்டு போயிடக்கூடாது. இங்கே இருக்கிற அனைத்து பொருளும் கண்டிப்பாக வேணும். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சிருக்கிறாங்க, இது எங்களால் கழட்ட முடியலை அப்படின்னு சொல்லி இதை கழட்டாமல் வந்துடுவாங்க. இதை கழட்டலை அப்படின்னா ஒரு டிஷ்ஷு கரெக்டாகவே நிற்காது நம்ம மாட்டும் போது. ஸோ அதனால் இந்த பைப்பு, பேஸ் பைப்பு பேஸும் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாமே கழட்டிட்டு வரணும் கண்டிப்பாக. ஆணி அடிச்சிருந்தாலும் ஆணியை கட் பண்ணி விட்டுட்டாவது இதை எடுத்துகிட்டு வந்துடணும். இது நெளிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, டெக்னீஷியன்ஸோ அல்லது நாமளும் இதை சரி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எப்படினாலும் இதை கழட்டிடணும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதை ரெண்டையும் கழட்டணும், அதுக்கப்புறம் இதை கழட்டிக்கலாம். ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சொல்கிறேன் பாருங்கள். எலக்ட்ரிஷியன் வந்து டெக்னீஷியன் வந்து டிஷ் அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். பைப்பு 90 டிகிரி நிற்கிது தெரியுதா? இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நிற்கணும். நம்ம மாட்டும் போதும் இதே மாதிரியே தான் ஸ்ட்ரைட்டாக நிற்கிறது மாதிரி இந்த பைப்பு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி சாய்ச்சி கீச்சு வச்சு அடிக்கணும். ஏன்னா இது ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான், 90 டிகிரி ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு டிஷ்ஷு கரெக்டான பொசிஷனில் உட்காரும். ஸோ இது ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் நம்மளால் அந்த கழட்டிட்டு போய் அடிக்கக்கூடிய வீட்டில் இந்த பொசிஷனில் அடிக்க முடியாது, சைடில் செவத்தில் இப்படி அடிக்கிறது மாதிரி இருந்தாலும் கூட இந்த பைப்பை மட்டும் இங்கிட்டும் இங்கிட்டும் மாற்றி போடணும். மாற்றி போட்டு போல்ட்டு நட்டை போட்டிங்கன்னா இந்த பைப்பு இப்படி வந்துடும். நம்ம செவத்தில் வச்சு அடிக்கலாம். அப்படி செவத்தில் வச்சு அடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா பைப்புடைய டிகிரி வந்து கரெக்டாக 90 டிகிரி இப்படி பெண்டு வந்து 90 டிகிரி நிற்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீலொகேஷன் பண்ணியாச்சு, அதாவது கழட்டி கொண்டாந்து இங்கே மாட்டியாச்சு. ஸோ மாட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஷேக் இருக்கக்கூடாது. நான் வந்து ட்ரில்லிங் மிஷின் போட்டு பக்காவாக பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆணி வச்சு அடித்தாலும் சரி, ஆனால் இந்த மாதிரி ஆட்டை மட்டும் இருக்கவே கூடாது. ஆட்டை இருந்துச்சு அப்படின்னா உங்களால் சிக்னல் வந்து ஸ்டேபிளாக இருக்கவே இருக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டைரெக்ஷன் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்னொரு இடத்துல மாட்டுறதுக்கு முன்னாடி, இப்போ ஏர்டெல்லாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல ரொம்ப பிரச்சனை பண்ணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா முன்னாடி தென்னை மரம் இருக்குது, நியர்பை 20 ஃபீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம டிஷ்ஷு மாட்டுறோம். ஏர்டெல் இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் மாட்டக்கூடாது. நம்ம டாடா ப்ளே தான் மாட்ட போகிறோம். ஸோ டாடா ப்ளேயில் நமக்கு ஆப்போசிட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏர்டெல் தான் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதுவுமே கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது, ஏர்டெல்லும் ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் ஏர்டெல் இந்த மாதிரி தென்னை மரம் இருந்துச்சு அப்படின்னாவே முன்னாடி நியர்பை நல்லா லாங்காக ட்ரீஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம மாட்டுறதை தவிர்த்துக்கிறணும். ஸோ நான் டாடா ப்ளே அப்படின்றனால தான் இந்த இடத்த நான் சூஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம மாட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமிங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டு வைக்கணும். இந்த மாதிரி நம்ம கொட கொடன்னு ஆடாமல் ஓரளவுக்கு நார்மலாக அப்படி சுற்றுறது மாதிரி டைட்டு வைக்கணும். இதை வந்து ஃபுல்லாக டைட்டு வைக்கக்கூடாது. இந்த காலர் போல்ட்டை லாஸ்ட்டாக தான் டைட்டு வைக்கணும். ஓகேவா? ரொம்ப கொட கொடன்னு இருந்துச்சுன்னா காலர் போல்ட்டை கொஞ்சம் டைட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுறது மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 75% வந்து நம்ம இதை டைட்டு வச்சிடணும். இந்த மாதிரி சுற்றணும், அவ்வளோதான். ரொம்ப டைட்டாக சுற்றக்கூடாது, இது இந்த மாதிரி சுற்றணும். அதுக்கப்புறம் இந்த போல்ட்டையும் இந்த போல்ட்டையும் லூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து புதுசாக சிக்னல் பிடிக்க போகிறோம். நம்ம அங்கே அப்படியே கழட்டிட்டு வரும்போது இந்த இதை எதுவுமே அலைன்மெண்ட் பண்ணலை தான், ஆனாலும் நம்ம வைக்கிற இடத்துல கொஞ்சம் லைட்டாக மாறுறது மாதிரி இருக்கும், சிக்னல் லோவாக இருக்கும். அதனால் ஸோ இந்த போல்ட்டை கழட்டி வச்சுக்கோங்க. கழட்டும் போது இந்த லொக்கேஷன் பார்த்துக்குங்க. எங்களுக்கு வந்து மீட்டரில் பிடிக்கிறதுனால பிரச்சனை இருக்காது. அதனால் எந்த இடத்துல மாட்டியிருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அப் அண்ட் டவுன் பண்ணும்போது இந்த இடத்துக்கிட்ட தான் டாடா ஸ்கை வந்து வரும் கிட்டத்தட்ட. ஓகேங்களா? இங்கே நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கிட்ட 50, 55, 60ன்னு இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட தான் வரும். ஓகே, ஸோ ரைட். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா காலர் போல்ட்டையுமே டைட் வச்சுருக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொடகொடன்னு இருந்துச்சு. ஸோ காலர் போல்ட் டைட் வச்சுருக்கிறேன், இதுவும் டைட் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்னதாக சவுண்டு கேட்குதா போட்டது. அப்போ வந்து ரொம்ப டைட்டில் இல்லை, ஓரளவுக்கு நார்மல் டைட்டில் இருக்குது. ஸோ டைட்டு வச்சாச்சு. இப்போ இதையும் நான் லைட்டாக லூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப கொட கொடன்னு கீழே விழுகிறது மாதிரி கவுந்துறது மாதிரி கழட்டிடக்கூடாது. ரெண்டு பக்கமும் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி பொசிஷன் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டாடா ஸ்கை சிக்னல் பிடிக்க போகிறோம். இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சிக்னல் பிடிக்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் என்ன அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கு கீழே தரேன். அந்த அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வந்து அந்த இதில் இருக்குது. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு இருக்குது. ஸோ நான் அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் இப்போ உங்களுக்கு நான் அதை சிக்னல் பிடிக்க போகிறேன். நான் மீட்டரும் வச்சுருப்பேன். ஸோ அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி சிக்னல் பிடிக்கும்போது கரெக்டாக மீட்டரில் வருது அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கனெக்ட் பண்ணிங்கனாவே கிட்டத்தட்ட உங்களுக்கு படம் வந்துடும். ஸோ இப்போ பார்க்கலாம்.
அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே யூஸ் ஜிபிஎஸ்ன்றது டிக்கில் இருக்கணும். ஸோ இப்போ வந்து சைடில் தள்ளி விடுங்க. சைடில் தள்ளி விட்டிங்கன்னா அடுத்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நம்ம ஸ்டாட்லைட்டோட டிகிரி வந்து செலக்ட் பண்ணணும். நம்ம டாடா பிளேயோட ஸ்டாட்லைட் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா 83 டிகிரி. ஸோ 83 டிகிரியை வந்து இங்கே கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணணும். 83 டிகிரி ஈஸ்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணணும். ஸோ இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா 83 டிகிரி இருக்குது, நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு சைடு பட்டனை கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். சைடு பட்டனை வந்து தள்ளி விடணும். அப்படி ஸ்க்ரீனில் தள்ளி விட்டிங்கன்னா சைடு பட்டன் அடுத்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். ஸோ 83 டிகிரி வந்து கரெக்டானது. இப்போ புதுசாக ஸ்டாட்லைட்டில் வந்து வேறு வேறு எதை காமிச்சாலும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. 83 டிகிரின்றது டாடா ஸ்கைனுடைய ஸ்டாட்லைட். ஸோ அதை கிளிக் பண்ணி சைடில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்என்பியை வந்து மீட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து மீட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய செட்டாப் பாக்ஸ் மேலேருந்து ஒரு லைன் ஒயர் கழட்டினீங்களே அதை செட்டாப் பாக்ஸில் கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே எல்என்பிலையும் கனெக்ட் பண்ணி சுவிட்சை ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செட்டாப் பாக்ஸில் நோ சிக்னல்னு காமிக்கும். நீங்கள் செட்டிங்ஸ் பட்டனை அழுத்தி சிஸ்டம் செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா சிக்னல் டெஸ்ட்டுன்னு வரும். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு காலம் காமிக்கும். அந்த காலமில் வச்சுக்குங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இங்கே அலைன் பண்ணலாம். இது எப்படி அலைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு பால் ஒன்று சுற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா சைடில், இந்த பால் வந்து நேராக கொண்டாந்து அந்த சென்டரில் ஹோல் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பால்கிட்ட எந்த டிகிரியில் உங்கள் மொபைலில் எங்கிட்டு திருப்புங்க, திருப்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைரெக்ஷனில் வந்து கரெக்டாக வந்து அவங்க பால் வந்து நிற்கும். நீங்கள் டிஷ்ஷுக்கு பின்பகுதியில் தான் நின்றுக்கிறணும், ரொம்ப கவனமாக ஏறி நிற்கணும். டிஷ்ஷுக்கு பின்பகுதி நின்றுக்கிட்டு இப்போ உங்களோட மொபைலை திருப்புங்க. திருப்பும் போது பால் வந்து கரெக்டாக ஒரு இடத்துல சென்டராக நிற்கும். இப்போ பாருங்கள், சென்டராக நிற்கிதா? இப்போ இந்த டைரெக்ஷன் தான் வந்து 83 டிகிரி. இப்போ நம்ம டிஷ்ஷை வந்து அப்படியே அந்த டைரெக்ஷனுக்கு வந்து லைட்டாக திருப்பலாம். திருப்பினோம்னா என் மீட்டர்லேயும் சிக்னல் கேட்கும். இப்போ திருப்பியாச்சு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம 83 டிகிரிக்கு டைரெக்ஷன் கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து மேலேயும் கீழேயும் அப் பண்ணி டவுன் பண்ணி நம்ம கரெக்டான டைரெக்ஷனை பிடிக்கணும். இப்போ அதான் நம்ம அடுத்த டாஸ்க்கு. நீங்கள் டிஷ்ஷுக்கு பின்பகுதியில் நிற்கும் போது டிஷ்ஷோட சென்டரில் உங்கள் மொபைல் இருக்கணும். நான் பாருங்கள் ஒரு ஹோல் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ஹோல் தான் டிஷ்ஷோடைய சென்டர் பகுதி. இப்போ பாருங்க, இல்லைன்னா அந்த டாட்டா பிளேக்கு சென்டராக இருக்கணும். அந்த மாதிரி டாட்டா பிளே சென்டர், அதுதான் சென்டர் பகுதி. நம்ம சென்டராக வச்சுருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து அப் டவுன் பண்ணும்போது கரெக்டான பொசிஷன் கிடைக்கும். ஸோ டிஷ்ஷோடைய பின்பகுதியில் சென்டராக இருக்கான்றதை, மொபைல் வந்து சென்டராக அந்த கோடு கரெக்டாக இருக்கான்றதை மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், கிடச்சிருச்சு பாருங்கள் சிக்னலு. நான் மீட்டரில் காமிக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து 70 டிகிரி 63 70 கிடைக்கிது. ஸோ இப்போ இங்கே வந்து எனக்கு இப்படி கிடைக்கும் போது உங்களுடைய டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடு ரெண்டு கோடு இருக்கும் இல்லையா, அதில் வந்து சிக்னல் பாயிண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சிக்னல் கிடைச்சோடனே மேலே ஒரு லெட்டர்ஸ்லாம் வருது பாருங்கள். இப்போ என்னோடய மீட்டரை காமிக்கிறேன், தெரியுதா? மீட்டரில் சிக்னல் காமிக்கிறது பாருங்கள். குவாலிட்டி ஸ்ட்ரென்த்து போருங்க, நான் கீழே அப்படி காமிக்கிறேன். அப்படி உங்களுக்கு கிடைக்கல என்ற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷை லைட்டாக ஒரு நூல் அந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுடைய அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அப் டவுன் லைட்டாக பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டணும். ஏன்னா இந்த டேரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்யூரேட்டாகவே உங்களுக்கு காமிக்கும். 83 டிகிரினா 83 டிகிரி அக்யூரேட்டாக உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் லைட்டாக. பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து 70% கிட்ட எனக்கு சிக்னல் கிடச்சிருச்சு. நம்ம அந்த பொசிஷன் இப்போ வந்து பாருங்கள், டிஷ்ஷோட பொசிஷனையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, அதுவும் காமிக்கிறேன். ரெண்டுமே பாருங்கள் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மீட்ரு மீட்டரோடைய சிக்னலும் நம்ம டிஷ்ஷோட பொசிஷன் பாருங்கள், ரவுண்டு அந்த ரவுண்டு பக்காவாக உள்ளே செட் ஆகிருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொசிஷன் வச்சு சிக்னல் பிடிச்சிங்க அப்படின்னா இந்த பால் வந்து எல்என்பிக்கு நேராக சென்டராக இருக்கும், பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட்டு லைட்டாக அப் அண்ட் டவுன் வந்து முன்ன பின்ன இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி நாம் தான் பிடிச்சிக்கணும். ஸோ பக்காவாக வந்து உங்களுக்கு சிக்னல் கிடச்சிரும். இங்கே வந்து சிக்னல் கிடச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே படமே வர ஆரம்பிச்சிடும்.
இதை ஃபுல்லாக டைட்டு வைக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்னல் கீழே வந்து குறையும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்னல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த டிஷ்ஷு கொஞ்சம் கொஞ்சம் நகரும், அதாவது மேலே அப் டவுன் ஆகிறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஃபுல்லாக டைட் வச்சுட்டு இதை ஃபுல்லாக டைட் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு டைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலர் போல்டு ரெண்டையும் அடுத்த இது வந்து காலர் போல்டு ஃபுல் டைட்டு வச்சுருங்க. அங்கிட்டு வைங்க காலர் போல்டு டைட்டு பார்த்து போதும். காலர் போல்டு டைட்டு வச்சுட்டு ஸோ இப்போ வந்து நமக்கு ரொம்ப ஈஸி தான். என்ன வேலை என்ன அப்படின்னா இது அப் டவுன் மட்டும்தான் லைட்டாக பண்ணுறது மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக பண்ணியிருக்கிறேன். லைட்டாக அப் டவுன் பண்ணியிருக்கோம். 73 வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா ஃபைனலி ஃபுல் சிக்னல் நான் இங்கே 73 மீட்டர்னு காமிக்கிறேன், உங்களுக்கு வந்து டிவியில் தெரியும். ஸோ டிவியில் ஃபுல்லாக தெரியும். ஸோ 2 பேர் இருந்துக்குங்க, ஏன்னா நாமளாக மாட்டுறதுனால கிட்டத்தட்ட வந்து 2 பேர் வேணும் கண்டிப்பாக. நானாக மீட்டர்னா ஒரே ஆள் போதும். இப்போ இந்த போல்டை டைட்டு வச்சிடலாம். ஃபுல் சிக்னல் உங்களுக்கும் கிடைக்கும். அதுக்காக எல்லாம் 100% வரணும்னு நினைக்காதீங்க. ரெண்டு குவாலிட்டி அண்ட் ஸ்ட்ரென்த்து ரெண்டுமே உங்கள் டிவியில் வந்து ஒரு 80% கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாகவே டைட்டு வச்சிடலாம். அதுக்கு மேலே 100%லாம் வராது. சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் 100% வராது. ஸோ அதனால் உங்களுக்கு எல்லா சேனலும் ஃப்ரீஸ் ஆகாமல் ஓடுது அப்படின்னா நீங்கள் உங்கள் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதாவது டைட்டு வச்சு எல்லாத்தையும் நிப்பாட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 73 வந்துருச்சு, ஃபுல் டைட் ஆயிடுச்சு. இப்போ டிஷ்ஷு வந்து எங்கிட்ட ஆடாது. ஸோ இந்த போல்டு எல்லாம் டைட் வச்சிடணும், இதெல்லாம் டைட் வச்சிடணும், இது எல்லாமே டைட் வச்சுருச்சு. அவ்வளோதான். டைட் வச்சுட்டு ஃபைனலி இங்கே ஏதாவது லூஸ் கான்டாக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு இதை டைட்டு வச்சிடணும் ஃபுல்லாக. இந்த 2 ஸ்க்ரூவையும் நல்லா டைட்டு வச்சு விட்ருங்க. இதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வரலை அப்படின்னா எல்லாமே அலைன் பண்ணி பார்த்துட்டப்பா, எனக்கு வந்து 77 கீழே வந்து வரலைன்னா இந்த இதை வந்து லைட்டாக அப்படி முன்ன பின்ன மேக்ஸிமம் டாடா ஸ்கைக்கு கீழ் நோக்கி பார்த்தா இருக்கணும். ரொம்ப இப்படி மேலே திருப்பக்கூடாது, கீழே நோக்கி தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதிலேருந்து அப்படி லைட்டாக அப்படி விலகி இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஃபுல் டைட்டு வச்சு விட்ருங்க, அவ்வளோதான். ஸோ இனி உங்கள் கேபிளை எந்தெந்த மாதிரி கெட்டணுமோ கெட்டிக்கலாம். எல்லாமே கெட்டி நீட்டாக உங்கள் டிஷ்ஷுக்கு கீழே கொண்டு போய் நீங்கள் படம் பார்க்க ஆரம்பிக்கலாம். Okay, thank you. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன். நன்றி.